உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். இந்த பதிவு யாருக்குன்னா எங்கள் அண்ணன் vj siddhu அண்ணன். vj siddhu அண்ணே, நான் தம்பிலாம் வந்து உங்களை பற்றி பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவனே, தகுதி தராதரமும் இல்லாதவனே. நான்லாம் வந்து தம்பி வந்து இப்படி பேசணும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ ஒரு விஷயம் வந்து ஓடிக்கிட்டு இருக்குல்ல, நீங்கள் வந்து ஒருத்தரை வந்து செருப்பு காலால் அடித்து மிதித்து பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குண்ணே. அது வந்து காமெடியாக இல்லைண்ணே, ரொம்ப வேதனையாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. அதே நேரம் என்னென்னா, நீங்கள் வந்து காமெடிக்காக எடுத்து போட்டு நினச்சிருக்கீங்க. சில சேனல்களில் என்ன நியூஸ் சேனல் எல்லாத்துலேயும் vj siddhu இந்த மாதிரி ஒருத்தரை வந்து காலால் செருப்பு காலால் எட்டிக்கிட்டு மிதிக்காரு அடிக்காருன்னு வீடியோ போட்டிருக்காங்க. அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குண்ணே. அண்ணே vj siddhu அண்ணே, நான் வந்து உங்கள் ஆரம்பகால தீவிர ரசிகன். நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து யூடியூப் சேனலில் காமெடி வீடியோ போடுறதுலேருந்து நான் பார்த்து பார்த்து வயிறு குலுங்க சிரித்தவமுனே. நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு வந்தோம்னா ராத்திரி போல் வந்து செல்லை எடுத்து பார்த்தோன்னா உங்கள் வீடியோ தான் ஓடும். நான் பார்த்தா அப்படி நான் சிரிப்போம்னே, சிரி சந்தோஷப்பட்டவன். தம்பி ஏதாவது தவறாக பேசுனா மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா, உங்கள் கூட பிறந்தவனா. அதுக்கப்புறம் என்னென்னா வந்து கொஞ்சம் காமெடியும் பத்த மாட்டேங்குண்ணே பழைய மாதிரி. முன்னாடிலாம் வந்து நீங்கள் உங்கள் வீடியோலாம் நல்ல காமெடியாக சிரிக்க வைப்பீங்க. இப்போ காமெடி ரொம்ப குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி அடிக்கிறது மிதிக்கிறதெல்லாம் நல்லா இல்லைண்ணே. கொஞ்சம் காமெடி கொஞ்சம் நல்லா தரமாக ஏற்றி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். பழைய மாதிரி சிரிக்க வைங்க எல்லாரையும், சரியாண்ணே? தம்பி தவறாக பேசினா மன்னிச்சுக்கோங்கண்ணே.